பிள்ளைகளே, பெற்றோர்களே, இந்த பள்ளியினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய திருமதி பொன்னழகு அவர்களே, அவருடைய கணவர் திரு நெடுஞ்செழியன் அவர்களே, பள்ளியிலே சுழன்று சுழன்று பம்பரமாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களே, இந்த ரெண்டு குழந்தைகள், உங்கள் பேர் என்ன கண்ணு?
தன்வி கேதாரணி.
தன்வி கேதாரிணி. தன்வியோட அம்மா இருக்கீங்களா இங்க? தன்வியோட அம்மா இருக்கீங்களா? கொஞ்சம் ஏச்சு நில்லுங்க.
இல்ல சார், வரல சார்.
இல்ல. கேதாரிணி அம்மா இல்லையா? என்னம்மா இந்த பிள்ளைகள் இவ்வளோ அழகா பேசுதுங்க, அதை பார்க்கறதுக்கு கொஞ்சம் நேரம் ஒதுக்கிட்டு அவங்க அம்மாவால் வர முடியல பாருங்க. அவங்களோட வேலை இருக்கும். என்ன அழகாக பேசுனாங்க. ரொம்ப சின்ன சின்ன தெரு வழியாக வந்து, ரொம்ப சின்ன சின்ன தெரு வழியாக தான் வந்தேன் இந்த பள்ளிக்கூடத்துக்கு. நான் இங்கே வந்தபோது பார்த்தா இப்படிப்பட்ட மாணிக்கங்கள் செல்வங்கள்லாம் அருமையான பிள்ளைகள் இருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்கு. எனக்கு இங்கே வந்த பிற்பாடு நாங்கள் கல்லூரியில் படிக்கிறது இந்த மாதிரி பட்டம் வாங்குற போது இந்த மாதிரிலாம் உடையெல்லாம் உடுத்திக்கிட்டு போய் வாங்குவோம். ஆனால் இப்போ எனக்கு ஒரே ஒரு உங்கள் அத்தனை பேர் முன்னில ஒரு வேண்டுகோள். எனக்கு இங்கே இருக்கிறத விட அங்கே இருக்கிறது ஆசையாக இருக்குது. எனக்கு யாராவது கொஞ்சம் இடம் விடுவீங்களா? நான் உட்கார்ந்து கொஞ்ச நேரம் உட்கார்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். ஓகேவா? ரைட். யார் வழி விட?